பெற்றவர்கள். இவன் உங்களை விட்டு மரணித்திருந்தால் அவங்களுக்காக துஆ செய்யுங்க, தர்மங்கள் செய்யுங்க, அவங்களுக்காக வேண்டி அதாவது அவங்களோட கடனைகளை நிறைவேற்றுங்க, அவங்க விட்டுட்டு போன நோன்புகளை பிடிங்க, அவங்களோட நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்க, அவங்க ஹஜ் செய்யறதுக்கு நினைத்திருந்தா செஞ்சு போடுங்க. அவங்க யாரோட இஹ்ஃபல் புத்தாபிக், உங்களோட வாப்பா உங்களோட உம்மா யாரோட நேசம் பாராட்டி உறவு பாராட்டினாங்களோ மரணித்ததற்கு பின்னாலும் அவங்களோட நீங்க உறவை வலுவாக இறுக்கமாக கட்டுப்படுத்திக்கங்க. இது நீங்க செய்கின்ற மிக பிரதானமானது. இப்ப நாங்க குடும்ப கட்டமைப்பில் மிக பிரதானமாக திகழக்கூடிய பெற்றார் என்ற அந்த கதாபாத்திரங்கள், பெற்றார் என்ற அந்த வர்க்கங்கள், தாய் தந்தை என்ற உறவு எம்மிடத்தில் எப்படி இருக்குது? சில நேரம் நீங்க திருமணம் முடிச்சிருக்கலாம், கூட்டு குடும்பமாக இருக்கலாம், உங்களை பெற்ற தாயும் தந்தையும் ரெண்டு பேரும் இருக்கின்றார்கள். மிகப்பெரிய சோதனையோடு நீங்க இருக்கிறீங்க. இந்த இடத்தில் உங்களோட உம்மா வாப்பா யார்? அவர்களுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்க உன்னதமான இடம் எது? வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் தீர்மானிச்சிட்டான், கலாண்டா எழுதிட்டான், தீர்மானிச்சிட்டான், சீல் பண்ணியாச்சு, மாத்த ஏலா. அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அவனை மட்டும்தான் வணங்கணும். உன்னை அவனை பெற்றெடுத்த பெற்றார்களுக்கு நல்ல பிள்ளையாக பண்பாட்டோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானிச்சிட்டான். அல்லாஹ் அவனை வணங்குகின்ற, அவனை இபாதத்து செய்கின்ற அந்த வணக்கத்தோடு தௌஹீதோடு இணைத்து சொன்ன ஒரு இபாதா உலகத்தில் இருக்கும் என்று சொன்னால் அது பெற்றாருக்கு பணிவிடை செய்வது, உம்மா வாப்பாக்கு நல்ல பிள்ளையாக நடந்து கொள்வதனை இஸ்லாம் மிக முக்கியமான ஒன்றாக சொல்றதை நாங்க பார்க்கிறோம். இங்க அது இந்த மன்னார் வேப்பங்குளத்திலாக இருக்கட்டும், அகில இலங்கை ரீதியாக இருக்கட்டும், உலகளாவிய ரீதியிலாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே சுவனத்தை வைத்துக் கொண்டு வீட்டுக்குள்ளே சுவனத்தை வைத்துக் கொண்டு அந்த சுவனத்தை தேடுவதற்கு பகரமாக நம்மில் பலர் நரகத்தை தேடுகின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். குடும்ப கட்டமைப்பில் மிக பிரதானமாக திகழ்வது மூத்தவர்கள், வயோதிபர்கள், வயதுக்கு போன என்னை உங்களை பெற்று உலகத்துக்கு தந்த பெற்றார்கள் மிக முக்கியமானவர்கள். இவங்க யாரு? எங்கட எங்களுக்குள்ள சொர்க்கம் அவங்க தான். இங்கே வந்திருக்கின்ற யாருக்கேனும் மல சல உபாதைகளை உங்களுடைய கையால் அலைகின்ற அளவுக்கு, தள்ளாடும் முதுமை பருவத்தில் உணவை நீங்கள் வாயில் தீர்த்து விடுகின்ற அளவுக்கு, தள்ளாடும் முதுமை பருவத்தில் ஆடைகளை மாற்றி விடுகின்ற அளவுக்கு, அவர்களுடைய மேனியை கழுவுகின்ற அளவுக்கு யாருக்கேனும் பாக்கியம் கிடைத்திருக்கும் என்று சொன்னால் அவர்கள் மிக முக்கியமானவர்கள், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளுக்கு சொந்தக்காரர்கள். நான்.